வணக்கம். நேயர்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி நாம் 2025ஆம் ஆண்டு ஆவணி மாத பலன்கள் 2025க்கு இப்போ 12 ராசிக்கும் பார்த்துருவோம். அந்த ராசி பலனுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஆவணி மாதம், ஆவணி மாதம்னாலே நிறைய சுபகாரியங்கள் நடக்கும். அதாவது திருமணம், வீடு குடி போகிறது, இது போன்ற சுபகாரியங்கள் நடக்கும் சிறப்பான மாதம். இந்த மாதத்தில் மேலும் சிறப்பை சேர்க்கும் வகையில் ஆவணி 1ஆம் தேதி சனீஸ்வர ஜெயந்தி. சனீஸ்வர பகவானால் ஏழரை சனியோ அஷ்டம சனி, கண்டக சனி பாதிப்பு உள்ளவங்க முறையாக சனீஸ்வர பகவானை வழிபட்டு அந்த தோஷங்களிலிருந்தும் தடைகளிலிருந்தும் விடுபட சிறப்பான நேரம். ஆவணி 9ஆம் தேதி செவ்வாய் ஜெயந்தி. செவ்வாய் ஜெயந்திங்கிறது செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்க செவ்வாயை முறையாக 9 தீபங்கள் ஏற்றி வழிபட்டு வர செவ்வாய் தோஷத்தால் இருக்கிற பாதிப்புகள் விலகும். அடுத்து 19ஆம் தேதி ஆவணி 19 குரு ஜெயந்தி. குருவினால் பாதிப்பு இருக்கிறவங்க, பாதிப்பு இல்லாதவங்களும் குருவோட அருளாசி பெறுறதுக்கு குரு ஜெயந்தி அன்னைக்கு குருவை முறையாக வழிபட சிறப்பான நற்பலன்கள் பெறலாம். 20ஆம் தேதி ஆவணி 20ஆம் தேதி ஸ்ரீ ஹயக்ரீவ ஜெயந்தி. படிக்கிறவங்களுக்கான முக்கிய கடவுள். அதுலேயும் பப்ளிக் சர்வீஸ் எழுதுகிறவங்க, நீட்டு அந்த மாதிரி என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதுகிறவங்கெல்லாம் அந்த ஆவணி 20ஆம் தேதி இவரின் நல்லாசியை பெற ஏலக்காய் மாலையை அணிவித்து வழிபட்டு வர சிறக்கும். அடுத்து ஆவணி 31 சுக்கிர ஜெயந்தி. கலைத்துறையில் இருக்கிறவங்க அவங்களோட இடத்த தக்க வச்சுக்கிறதுக்கும் மேல் மேலும் வளருவதற்கும் சுக்கிரனோட அருளாசி அவசியம். எனவே அவங்க சுக்கிர ஜெயந்தி அன்னைக்கு, அதாவது ஆவணி 31ஆம் தேதி சுக்கிரனுக்கு முறையாக வழிபட சிறக்கும்.
இது இல்லாமல் இந்த மாதத்தில் ஆவணி 11 அனைவருக்கும் தெரிஞ்ச விநாயகர் சதுர்த்தி. விநாயகரை வழிபட சிறப்பான நாள். அது நீங்கள் நார்மலாக நம்ம ஹிந்து செய்கிறது தான், அதை செய்யுங்க. அதை விட ரொம்ப முக்கியமான ஒரு நாள் இருக்குது இந்த ஆவணி மாதத்தில். ஆவணி 15ஆம் தேதி ஜேஷ்டாதேவி விரதம் அப்படிங்கிற நாள் அது. அந்த ஜேஷ்டாதேவி விரதம் அப்படிங்கிறது யார் இருக்கணும், எதுக்கு இருக்கணும்னாக்கா, தரித்திரம், பீடை, பொருளாதார முன்னேற்றம் இல்லாமல் இருக்கிறது, ரொம்பவும் ஏழ்மையில் தவிக்கிறது, போராட்டங்களான வாழ்க்கை இருக்கிறவங்கெல்லாம் வந்து இந்த ஜேஷ்டாதேவி வழிபாடு செய்கிறது சிறப்பை தரும். அந்த ஜேஷ்டாதேவி வழிபாடு முறையாக செஞ்சிங்கனாக்கா உங்களுக்கு அந்த தரித்திரம்லாம் நீங்கி வாழ்வு சிறப்புறும். இது எல்லாமே வந்து நம்ம வாழ்க்கையை நம்ம மேலும் சிறப்புற செய்கிறதுக்கான ஒரு நல்ல வாய்ப்பு. அதை செஞ்சு நீங்கள் வந்து வாழ்வில் சிறப்புற வேண்டிக்கிறேன். இப்போ நம்ம 12 ராசிகளுக்கும் உள்ள ஒவ்வொரு ராசிக்கும் உள்ள பலன்களை பார்ப்போம். மிதுன ராசி நேயர்களே, உங்களுக்கு கௌரவம், அந்தஸ்து, மரியாதை இதெல்லாம் நல்லா உயர்ந்து காணப்படும். பொதுவெளியில் நல்ல மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும் சிறப்பான நேரம் இது. பொருளாதாரத்தில் பிரச்சனைகள் வந்தாலும் இயல்பு வாழ்க்கையை எந்த வகையிலும் பாதிக்காது. வீண் அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும், தவிர்க்க இயலாது. குழந்தைகளோட உங்களுடைய உறவு சந்தோஷமாகவும் சிறப்பாகவும் அமையும். சிலருக்கு உடல்நிலை கோளாறுகள் ஏற்பட்டு மருத்துவ செலவுகளும் அறுவை சிகிச்சையும் செய்ய வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும். எதிரிகள்கிட்ட கவனமாக இருங்க. அதனால் தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்பட்டு மன உளைச்சலை தரும். கணவன் மனைவி இடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு மறையும் தருணம். வம்பு வழக்கு இதனால் சில பிரச்சனைகள் ஏற்படும். அதனால் பாதிப்புகள்லாம் ஏற்படாது. எல்லாமே மன உளைச்சலை கொடுக்குற விஷயமாக தான் இருக்கும். தடைபற்ற திருமணம் இனிதே சிறப்பாக நடைபெறும். குழந்தை வரம் வேண்டுவோருக்கு நல்ல செய்தி கிடைத்து மகிழும் தருணம். சிலருக்கு லாங் ட்ராவல் ஏற்பட்டு அதனால் அனுகூலமும் ஆதாயமும் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு உத்தியோகத்தை பொறுத்தவரையிலும் அப்படியே அமைதியாக போகும், பெரிய உயர்வு தாழ்வுலாம் இருக்காது. வெகு சிலருக்கு அவங்க எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும் வாய்ப்புகள் உள்ளது.
பதவி உயர்வும் சிலர் பெறுவார்கள். பண வரவு எவ்வளவு தான் அதிகரித்தாலும் பணப்பிரச்சனைங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். அது ஒரு டென்ஷனை கொடுத்துக்கிட்டே இருக்கும். தேவையில்லாத ஆடம்பர செலவுகள் சிலருக்கு ஏற்படும். அது தவிர்க்க இயலாது. குலதெய்வ வழிபாடுங்கிறது சிறந்த பரிகாரமாக அமையும். அதனால் முன்னேற்றமும் கொடுக்கும். வாய்ப்பு இருக்கிறவங்க நேரில் குலதெய்வத்துக்கு போயிட்டு வந்துருங்க. வெகு தூரத்தில் இருக்கவங்க குலதெய்வத்தை நினச்சி வீட்டிலேயே ஒரு பூஜையை பண்ணி அதை சாந்திப்படுத்திங்க. நல்ல சிறப்பான பலன்களை எதிர்பார்க்கலாம். மொத்தத்தில் இந்த மாதம் முழுவதும் மனதளவில் பாதிப்புகளை உருவாக்குமே தவிர மற்ற வகையில் சிறப்பான மாதம் இது. வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.